ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லெமன் சாதம் செய்ய போகிறோம். லெமன் சாதத்துக்கு லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன், கடுகு எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி. நமக்கு லெமன் சாதத்துக்கு காஞ்சிடுச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருக்கேன். ஒரு ஆளே வந்து சாப்பாடு செஞ்சுட்டு வீடியோ பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிக்கிட்டே இது பண்ணுறது எல்லாம் வந்து எழுந்து அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஸ்கூலுக்கு கிளம்புற வேலை, காலேஜ் கிளம்புற வேலை, வேலைக்கு போகிற வேலை எல்லாம் அவங்க பார்த்துட்ருக்காங்க. நான் என்னுடைய சமையல் வேலையை பார்த்துட்ருக்கேன். நல்லா வறுபட்டுருது கடலப்பருப்பு. வந்து நம்ம எலுமிச்சை சாறு வந்து ஊற்றியாச்சு. லைட்டாக மஞ்சள்தூள், பெருங்காயப்பொடி. இதுதான் இன்றைக்கி மதிய சாப்பாடு லெமன் சாதம். என்னங்க இருமினுக்கிறேன்? காஞ்ச மிளகா போட்டாலே நெடிதான் ஏறும். எனக்கு தான் இருமல் வருது, என்ன பண்ணுறது? நான் இருந்தேன் ஓடிப்போ அப்படி எங்கண்ணா. இந்த காஞ்ச மிளகா வந்து நெடி ஏறுது, காரமாக இருக்குது இந்த காஞ்ச மிளகா. தேவையான உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து எலுமிச்சை சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சட்னி அரைக்க போகிறோம். வேர்க்கடலை சட்னி தான் இன்றைக்கி. கருவேப்பிலை, வேர்க்கடலை சட்னிக்கு வந்து வேர்க்கடலையை கொட்டி, பூண்டு பல் 2, புளி, காஞ்ச மிளகா, உப்பு தேவையான அளவுக்கு.
சட்னி அரைச்சி வந்துடலாம் வாங்க. பாருங்க, லெமன் சாறு வந்து நல்லா கொச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து இறக்கிட்டோம்னா சாதம் கிண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இறக்கிடலாம். சட்னி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து தாளிச்சிடலாம். இட்லி ஊற்றி வைக்கணும். இட்லி குண்டா வச்சுருக்கேன், கொச்சிட்ருக்கு தண்ணி. பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்கேன், வேகட்டும். சாதம் வந்து கிளறிக்கலாம். மணி ஆயிடுச்சு, சாதம் வந்து கிளறிடலாம். ஹாய், பிஸியாக வந்து சாப்பாடு செஞ்சுட்ருக்கேன். பாருங்கள், லெமன் சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ரெடி ஆயிடுச்சு லெமன் சாதம் சூப்பராக. வந்து சின்ன பையனுக்கு வந்து நம்ம லெமன் சாதம் வச்சிடலாம். மணி ஆயிடுச்சு அவருக்கு. வச்சுட்டேன். அவனுக்கு வந்து காலையில் இட்லி ஊற்றிருக்கோம். இட்லிக்கு வந்து சட்னி ஊற்றிக்கலாம். லெமன் சாதத்துக்கு தொட்டுக்க செய்யறதுக்கு லேட் ஆகும்னு சொன்னேன். அதனால் வந்து சிப்ஸ் மாதிரி எதுவும் வாங்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் நான் முட்டை ஆம்லேட் போட்டிருக்கேன். இதையும் கொடுத்து விடலாம், அதையும் கொடுத்து விடலாம். பாருங்க, வந்து முட்டை ஊற்றி இது வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காய பொடி எல்லாம் போட்டு ஒரு குட்டியாக ஒரு ஆம்லேட்டு. இப்போ நம்ம இட்லி வந்து சுட்டு எடுக்கலாம். என்ன வந்து வீடியோ பிடிக்க முடியாது, ஏன்னா நான் தான் வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி என் சின்ன பையன்கிட்ட கொடுத்து கொஞ்சம் வீடியோ எடுக்காதுன்னு கொடுத்துருக்குறேன். அதனால தான் நான் தெரிகிறேன். அவன் கிளம்பிட்டாலே எல்லோரும் கிளம்புன மாதிரி தான் போயிட்டுருக்கான். என்ன காத்தடிக்க போறியா உன் பைக்குக்கு? நீ சைக்கிள் விட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ் வெறும் பையன் காத்தடிக்கிறாரு. காற்று சைக்கிள் நீ அதில் அடிச்சுங்கிறேன்.
யார் வரணும்?
ம் லெமன் சாதம் வந்து எனக்கு வச்சுக்கிட்டேன், எனக்கும் என் பையனுக்கும் வச்சுருக்கேன். சின்ன பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். இது ஒரு ஆம்லேட். அந்த நான் இன்னும் பால் குடிக்கவே இல்லை.
பால் குடிச்சிட்டியா?
பால் நீ கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் ஊற்றி விடலாமா?
கொஞ்சம் தான் சாப்பிடுங்க.
ஐயோம்மா, பால் நான் குடிக்க மாட்டேன். நீ கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் ஊற்றி கொடு.
மேலே போடுறீ மேலே
காலைல பசங்களுக்கு டீ போட்டேன்னா பசங்க மட்டும் தான் கொடுத்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் குடிக்கவே இல்லை. அதுதான் எனக்கு இப்போ ஊற்றி கொடுக்க சொல்கிறேன். அது கத்துறாரு.
விக்கிப்பாவுக்கு காலை சாப்பாடு வைக்கிறேன் பெரியவனுக்கு. அவன் 3 இட்லிக்கு மேலே சாப்பிட்றது கஷ்டப்படுறான் தினமும். எனக்கு இட்லி வச்சுக்கிறேன். காலை சாப்பாடு வந்து வேனில் தான் போய் சாப்பிடுவேன், இங்கே சாப்பிட மாட்டேன். இங்கே டைம் ஆகிடும், அதனால் வேனில் தான் போய் சாப்பிடுவேன். நான் இட்லி வச்சு பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு வச்சுக்கிறேன். சட்னி ஊற்றிக்கலாம். வேர்க்கடலை சட்னி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். எனக்கு வந்து சட்னி புளி மையவே இல்லை. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து லெமன் சாதம், முட்டை ஆம்லேட், அதுக்கப்புறம் வந்து இட்லி, சட்னி, வேர்க்கடலை சட்னி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு இன்றைக்கி.